இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த செய்தியிலும் கூட நபிகள் நாயகம் பாவத்தை மன்னிக்கவில்லை. இந்த செய்தியை ஆதாரமாக வைக்கக்கூடியவர்கள் சரியாக இதனை படித்து கொண்டாலே அப்பாவிகளுக்கு இதனை ஆதாரமாக காட்டியைச் சேர்ந்த ஒரு பெண்மணி, இவர் விபச்சாரம் செய்ததுக்காக நபிகள் நாயகத்திடம் வந்து மூன்றாவதாக சொல்லுவார்கள், காமிதியா குலத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணி தான் செய்த குற்றத்திற்காக நபிகள் நாயகத்திடம் வந்து பாவ மன்னிப்பு கேட்டார், எனவே நீங்களும் கேளுங்கள். அன்புக்குரியவர்களே, இதுவும் அதை போன்ற ஒரு செய்திதான். காமிதியா குலத்தைச் சேர்ந்த அந்த பெண்மணி நபிகள் நாயகத்திடம் வந்து, யா ரசூலல்லாஹ் தஹீரினி, என்னை நீங்கள் என்ன செய்யுங்கள், தூய்மைப்படுத்துங்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், வைஹக்கி இர்ஜிஇ ஃபஸ்தக்ஃபிரில்லாஹ் வ தூபி இலை, பெண்ணே நீ மீண்டு செல், உனக்கு கேடு உண்டாகட்டும். இஸ்தக்ஃபிரில்லாஹ், நீ அல்லாஹ்விடத்திலே தௌபா பாவ மன்னிப்பு தேடு, அல்லாஹ்விடத்திலே நீ தௌபா செய் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அந்த காமிதியா பெண்மணிக்கு சொல்லுகிறார்கள். இந்த செய்தியை அவர்களுக்கு அடுத்த வரியே அவர்களுக்கு பதில். இஸ்திக்ஃபார் அல்லாஹ்வுக்குரியது. கஃபிரு அன்னி என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள் அல்லவா, எங்கள் பாவங்களை மன்னியுங்கள், எங்களுடைய பாவங்களை விட்டும் எங்களுக்கு மன்னிப்பு வழங்குங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் பிரார்த்திக்கிறீர்கள் அல்லவா, இவைகள் இணை வைப்பு மன்னிப்பு என்பது அல்லாஹ்வுக்குரியது என்பதனையே இந்த செய்திகள் வெளிப்படுத்துகிறது. ஆக அறவழி தேர்ச்சியும் கிடையாது, அல்லாஹ்வுடைய மார்க்கம் குறித்த தெளிவான அறிவும் கிடையாது. மடையர்களாக சில சில ஆதாரங்களை பொய்யாக அதிலே சிலவற்றை சேர்த்து சொல்லுகின்ற ஒரு மோசமான தன்மையை பார்க்கிறோம்.